ஓகே, வணக்கம் உறவுகளே, தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம சீசனில் இருக்கோம். நான் தான் கடலூர் ஏழுமலை. ஓகே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால நம்ம காலையில குளிச்சுட்டு கொஞ்சம் தயிர் வடை பண்ணியிருக்கோம். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு போய் மீன் வாங்கிட்டு வரணும். மீன் வாங்கிட்டு வந்துட்டு சமைச்சிட்டு நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவுன்றதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ஓகே, தொடர்ந்து நம்ம வீடியோ பயணிப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஒரு அடி நம்ம தயிர் வடை பண்ணியாச்சு. தயிர் வடை ரெடியாக இருக்குது. அது போட்டு ஊறிட்டுருக்கு. கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஒரு 5 நிமிஷம் ஊறின பிறகு நம்ம சாப்பிட்லாம். கூடவே நம்ம கடலை கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். வாங்க வாங்க, நம்மளுக்கு மீன் எல்லாமே வந்துடுச்சுங்க. மீன் வந்துடுச்சு.
இது வந்து மீன் வரல தான்.
ஆ.
இது வந்து வெங்காயம்.
வாங்க வாங்க வாங்க. ஆ.
இது வந்து தக்காளி.
ஓகே.
கொத்தமல்லி.
ஆ.
முள்ளங்கி.
ஓகே.
பச்சை மிளகாய்.
ஓகே.
உங்களுக்கு வந்து மீன், மத்தி மீன் வாங்கி வெளில வச்சிருக்கேன்.
சரி சரி, மீனை போய் பார்த்துடலாம். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். சரி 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 சரி. இல்லை, லைவ் இல்லை.
ஏன் வரல?
நானா உடம்பு சரியில்லைங்க.
எது?
சரி, மத்தி மீன் வந்திருக்கு.
மத்தி மீன் வந்திருக்கு பாருங்க. அதை சமைச்சிட்டு சாப்பிடும்போது காமிப்பாப்புல.
அது குட்டி மத்தி மீன் நம்ம தெரியும் இல்லை நம்ம ஊர்ல, அந்த மீன் தான். ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து மீன் சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்க போறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே இருக்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம்.
மட்டும் காமிங்க.
மீன் மட்டும் தான் காமிக்கிறேன்.
மத்தி மீன்.
மத்தி மீன் பொடிசா இருக்கு. ஆ? தெரியல எங்க அது உள்ளதானே வாங்கினியா? ஆமா, நிறைய மிக்சிங் இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கியாச்சுல, பிரிங்க. அதெல்லாம் பார்த்த வேலைக்கு ஆகாது.
நல்ல மீன் மட்டும் எடுத்துக்கோ.
ஓகே, நம்ம இந்த மீனை பிரிச்சு அப்படியே நீங்கள் ஆஞ்சி வச்சிட வேண்டியதான். ஆஞ்சி வச்சுட்டு நைட்டு குழம்பு வச்சிடலாம். தேவையில்லாதெல்லாம் விட்டுருங்க. ஓகே, அவர் மீன் ஆஞ்சிட்டா போல. அந்த பொடி பொடி மீன்லாம் எப்போ ஆஞ்சி எப்போ குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல. ஓகே, எனிவே இதை ஆஞ்சிட்டு நம்ம குழம்பு வைக்குள்ள திரும்பி வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ஓகே கைஸ், ஒரு இடம் நம்ம மீன் ஆஞ்சி வச்சாச்சு. ஆக்சுவலாக நம்ம அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு நைட்டு தான் மீன் குழம்பு. ஓகே, ஒரேடியாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம Chicken biryani ready. Okay
வாங்க உக்காருங்க.
okay okay, start பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. நான் கிட்ட வந்த வீடியோ சரியாக தெரியாது.
அப்படியே சாய்ச்சிருவா, கரண்ட் போவோம்.
என்ன உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் கூல்ட்ரிங்க்ஸா?
நேத்தெல்லாம் எடுத்துட்டாரு, சாப்பிடவே குடிக்கவே இல்லை.
ஆ,
அவர் மட்டும்தான்.
அதான் சொல்கிறது இல்லை.
எனக்கு என்ன தெரியும்? வந்து குடிங்க.